எப்பவுமே தோணுது கிடையாதா? ஆ, சரி பிரியாணி சாப்பிடலாம், சரி வேற ஏதாவது சாப்பிடலாம், தயிர் சாதம், லெமன் சாதம் மாதிரி நிறைய இருக்குல்ல.
நீங்கள் ஃப்ரிட்ஜ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், பத்து கிலோ பிரியாணி இருக்குது.
ஆ.
ஆனால் அது காக்காய்க்கு.
பிரியாணி காக்காக்கா?
ம் டெய்லி ஒரு நூறு காக்கா வரும்.
ஆ. ம்.
அது வெறும் சோறு போட்டால் சாப்பிட மாட்டேங்குது, இட்லியெல்லாம் வச்சா சாப்பிட மாட்டேங்குது. வாங்கி வச்சுருவேன்.
ஆ.
நீங்கள் சும்மா நீங்கள் போகும்போது ஓப்பன் பண்ணி பாருங்கள்,
சரி ஃபைன்.
பத்து கிலோ இருக்குது.
சத்தியமாவா?
நீங்கள் சும்மா நான் என்ன உங்கள்கிட்ட அது போய் பார்த்துட்டு வாங்களா? அப்படியே போங்க, சும்மா போங்க, பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
<laughs> போய் பாத்து. இந்த பச்சை இது வந்து வெளியே வாங்கிடுவீங்க?
ஆ,
வெளியே தான் காக்கா இருக்கு. ஆமா, முட்டைலாம் இருக்கு.
வெளியே வாங்குது. ஆமாம், காக்காய்க்கு
ஆ. சத்தி இதுக்கு காக்காக்காக வாங்குறீங்க?
சத்தியமாக காக்காய்க்கு தான். வெளியே எடுங்க, வெளியே எடுங்க, அவ்வளோதான். என்ன ஏன் பயப்படுறீங்க? இது எல்லாமே காக்காய்க்கு.
அப்பா, பீஸ்ல இருந்து ரெண்டு மூணு முட்டை இருக்கு.
இது ரெண்டு நாளாக போட்டேன், போட்டு மிச்சம் அது. அப்படி எனக்கு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கொய்யா பழம், ஆப்பிள், அந்த மாதிரி.
ஆ, இது உங்களுக்கு கீரை இருக்கு.
இது எனக்கு. ஆமாம், கீரை இருக்கும் பாருங்கள், எல்லாம் இருக்கும். எல்லாம் எனக்கு. இதெல்லாம் வாழைத்தண்டு, இது எல்லாமே எனக்கு.
ஆ.
இது நான் கூ இது கூழு எனக்கு பாருங்க, கூழு
கூழ். ஆ. ஆ.
எல்லாமே இது எனக்கு, அது காக்காய்க்கு.
ஆனா ஆக்சுவலி நிறைய பேர் வீட்டுல ரிவர்ஸா இருக்கு. இதெல்லாம் தான் காக்காய்க்கும் இது பிரியாணி தான் மனுஷன் சாப்பிடுவான். ஐயோ, இது ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே.
இல்லை, அது விரும்புறது போடுறேன், வேற என்ன பண்ணுறது? எனக்கு விருப்பம் இல்லை, நான் சாப்பிட மாட்டேன், அதுக்காக வாங்கி வச்சுருக்கேன்.
<laughs> ஆ. எப்பயாச்சும் சரி என்னைக்காச்சும் ஒரு நாள் தானே கூட சாப்பிட்டது கிடையாதா? அதெல்லாம் பெருசா விருப்பம் இல்லையா இதுல உங்களுக்கு?
மீன் விருப்பம் இல்லை எனக்கு அதில். ஏன்னா உடம்புக்கு நல்லது இல்லைல்ல.
ஆ. ஆ.
இன்றைக்கி நமக்கு நல்லா தெரியுதுங்க, நம்ம கடையில் பிரியாணி சாப்பிட்டோன்னா என்னென்ன போடுறாங்கன்னு நல்லா தெரியும் எனக்கெல்லாம்.
ம்.
அதை ஏன் நான் சாப்பிட்ணும்?
இப்போ உங்களுக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது. நீங்க இன்னொரு ஒருத்தர், அ, ஒரு சாதாரண மனிதர் எழுபத்தி ரெண்டு வயசு, அவருக்கு என்னெல்லாம் பிரச்சனை இருக்கும், எனக்கு இதெல்லாம் இல்லைன்னு எது சொல்வீங்க?
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லை.
சுகர் இல்லை, பிபி கிடையாது, தள்ளாடுறது கிடையாது, கையெல்லாம் தரதானே ஆடுறது கிடையாது, எதுவுமே கிடையாது.
சுகர் கிடையாது. ஆ. ஆ.
அதே தண்டால் அடிக்கிறேன், அதே பைட்டை அடிக்கிறேன், அதே சிலம்பம் குத்துறேன்.
இன்னமும் தண்டாலும் அடிப்பீங்களா?
ஆ ஆ
அசால்ட்டா வெளியே வந்தோன்னா அவங்க சிலம்போட இது பார்த்த ஸ்டிக் பார்த்தேன், இன்னமும் நீங்க சுத்துவீங்களா?
ஆ ஆமாம் ஆ ஆ ஆ அவ்வளோதான்.
எனக்கு ரெண்டு மூணு சொல்லி தரீங்களா? போற மொட்டை மாடிக்கு இன்னைக்கு அந்த இதுக்கு ஓகே <laughs> ஜாலியாக இருக்கு.
என்ன இருக்கு? சரியா?
ஆ சார். ஆ.
சார்.
ஆ. ஊ.
ஓகே, இது ஒரு
ஆ, சூப்பர். விசில் அடிக்க தெரியாது எனக்கு.
சலாம் சார்.
ஆ. அடுத்து வேற ஏதாச்சும் கத்து காட்டுறீங்களா?
சுருளு.
ஆ, சொல்லு.
ஆ, மேடம் தான் போவோம், டைரக்டர்.
டன். ஓ.
எப்படி?
பா. ஐயோ, ஆக்சுவலி தெரியல எனக்கு.
ஓகே, thank you.
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல். செம்மையா இருந்தது. உசு உசு உசுன்னு. இது மாதிரி சினிமா வாழ்க்கை போகிறதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கை எப்போ அடுத்தபடி சரி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்பெல்லாம் எப்போ தோணுச்சு?
எனக்கா?
ஆ.
நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க.
ஆ.
எனக்கு வந்து பதினெட்டு வயசுலேயே எனக்கு பொண்ணுங்க லவ் பண்ணிட்டு வருவாங்க.
ஆமா, இப்படி இருக்கீங்க, வேற யாரும் வராம இருப்பாங்க.
இல்லை, அந்த சிலம்பெல்லாம் சுற்றுவோம் இல்லைங்க, அப்போ அந்த ஆஞ்சநேயர் அப்படியே கட்டி பிடிச்சி ஆஞ்சநேயா அப்படிம்பேன்.
ஆமா.
எவ்வளோ பேர் நம்புறாலும் சரி நம்பாலும் சரி ஆடியன்ஸு பொண்ணு திரும்பி கூட பார்க்க மாட்டேன் நான்.
ஆ.
அப்படியே ஒரு கட்டத்தில் வந்து நான் திரும்பி பார்க்கலோன்னே எங்கள் அக்கா கிட்ட போய் ஒரு பொண்ணு, நான் வந்து உங்கள் தம்பியை காதலிக்கிறேன், எனக்கு கல்யாணம் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ.
சொன்னோடனே எங்கள் அக்கா என்கிட்ட எப்படி பேசுறது, எனக்கு பொண்ணை இப்படி, ஏன்னா நான் கோவப்படுவேன் எங்கள் அக்கா கிட்ட. அதனால் எங்கள் அக்கா எப்படி பேசுகிறேன்னு ஒரு நாள் வந்து, டேய் என்னடா அந்த பொண்ணு வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லுதுடா. எந்த பொண்ணு? நீ பார்த்ததே இல்லையா? பேரை சொல்லுது. நான் பார்த்ததே இல்லையாங்கிறேன்.
ஆ.
டேய் டெய்லி ஒன்று பார்க்குமா? அக்கா நான் பார்க்கறது இல்லைக்கா, எனக்கு என்னக்கா தெரியும் அப்படின்ட்டேன். அப்புறம் எங்கள் அக்கா வந்து, இல்லைடா உனக்கும் வந்து ஒரு இருபது இருபத்திரெண்டு வயசு ஆக போகுது, அப்போ அப்போவுமே கல்யாணம் பண்ணிக்கலான்னு வரேன்.
புகை. <laughs>
அக்கா இப்போல்லாம் வேணாக்கா அப்படின்னு நான் சொல்கிறேன். இல்லைடா அந்த பொண்ணு ஒன்றும் இல்லைன்னா செத்துருவோம் அப்படின்னு. ஐயோ இது என்ன, இது யார் இது அப்படின்னா, அது பாருன்னா அப்போ தான் பார்க்குறேன் அந்த பொண்ணை ரோட்டில் அப்படி போகும்போது பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு யாருன்னு தெரில. வேணாக்கா இப்போதைக்கு, எனக்கு அந்த பொண்ணு நல்லா இருக்காங்க, நான் வந்து எனக்கு பிஸ்னஸ் சரியாக இல்லை, அது வண்டி தட்டிக்கிட்டு இருக்கேன், அதுக்கும் அந்த பொண்ணுக்கும் சரியாக வராது, வேணாங்கிறேன்.
ம்.
இல்லை இல்லை நான் அந்த பொண்ணு சொல்லி நான் ஒரு வருஷமாக அவங்கள லவ் பண்ணிட்டேன். லவ் பண்ணுறியா?
ஆ. <laughs>
ஐயோ அதெல்லாம் அப்படி கேள்விப்பட்டதே இல்லை நான்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எப்படியோ ஒத்துக்கிட்டேன். இது வந்து இப்போ வந்து அவங்க அம்மா அப்பா கிட்ட முறையாக நான் பொண்ணு கேட்க சொல்கிறேன்.
ம்.
முறையாக கேளுங்க, இது மாதிரி நம்ம மிஸ்யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ எங்கள் அக்கா வேணாம் அப்படி கல்யாணம் பண்ணி சொல்லலாங்கிறாங்க. முறையாக கேளுங்க அப்படின்னா, ஏன்னா யாரோ ஒருத்தர் இதில் அப்படி பண்ணிடக்கூடாதுல்ல, அதனால் முறையாக கேட்க சொல்லி கேட்குறாங்க. ஐயோ கூட நல்ல பையன் அவன் கொடுத்துடலாம் அப்படின்ட்டாங்க.
ம். ம்.
அது பரவாயில்லடா நீ சொன்னது நல்லா போச்சு அப்படின்னா. ஆனால் என்னென்னா அடுத்த நாள் அந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே விடல, லாக் பண்ணிட்டாங்க.
உங்ககிட்ட வேற மாதிரி பேசினாங்க. ஆ.
லாக் பண்ணிட்டாங்க. எங்கள் அக்கா சொல்லிச்சு, டேய் லாக் பண்ணிட்டாங்கடா, நான் கூட பார்க்க முடியல இருந்துச்சு. சரிக்கா கூட அதை நம்ம என்னக்கா பண்ண முடியும், அவங்க அனுமதி இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணக்கூடாதுக்கா அப்படின்ட்டேன். இது என்னென்னா போலீஸ் ஸ்டேஷனில் வேறு போய் சொல்லிட்டாங்க, ரவுடி என்ன ரவுடி பொண்ணு கல்யாணம் பண்ண போகிறேன் வந்து கலடா பண்ணிட்டான்னா என்ன பிரச்சனை ஆகும். எங்கள் அக்காட்டெலாம் சொல்ல. ஆனால் அடுத்த நாள் காலையில் அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போகுது.
நாங்கள் சொல்லி ரெண்டாவது நாளோ மூணாவது நாளோ கல்யாணம் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு. எங்கள் வீட்டு முன்னாடி தான் நடந்து போகிறாங்க பொண்ணு மாப்பிள்ளை எனக்கு கல்யாணம் பண்ணிட்டு. நான் அப்படி பார்த்தேன், என்னையும் அந்த பொண்ணு பார்த்து நான் ஒன்றும் கண்டுக்கல. என்ன அது கல்யாணம் நம்ம ஒன்றும் ஐயோ அவங்க தான் வேணும்னா நம்ம சொல்லியே அவங்களா சொன்னாங்க, அதுக்காக நான் கவலைப்படல. எங்கள் அக்கா தான் ஒரே அழுது புரண்டுச்சு, என்னடா அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்ச்சு. அதான் நான் சொன்னேன்லக்கா, அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொன்னேன்.
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலையா?
இங்கே தான் திருச்சி சென்னையில் வந்து தான் கல்யாணம் பண்ணேன்.
ஓ! எல்லா சினிமா சேர்ந்ததுக்கு அப்புறம்.
ஆமாம், சினிமா தான். இவங்களும் mgr வீட்டில் இருந்தாங்க. எங்கள் மாமனார் அவர் வந்து நான் ஷூட்டிங்லாம் போகும்போது நான் மட்டும் புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பேன்.
ம். ம்.
எல்லாம் தண்ணி அடிப்பாங்க, சிகரெட் குடிப்பாங்க, எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
<laughs>
நான் மட்டும் அப்படியே உட்காந்து புக்கு படிச்சுக்கிட்டு இருப்பேன். காலையில் எழுந்தோடனே எக்ஸசைஸ் பண்ணுவேன். எல்லாரும் எழுந்திரிக்கணும், நான் உட்காந்து எக்ஸசைஸ் பண்ணுவேன். அதெல்லாம் பார்த்துட்டு இப்படி ஒரு யோக்கியம் இருக்கானா சினிமாவில் அப்படின்னு சொல்லி அவன் பொண்ணை வந்து ஒரு கம்பல் பண்ணி, இதே எங்கள் அக்கா தான் போய் நீ எப்படியா கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணேன்.
ம். அவங்க இப்ப நீங்க இவ்ளோ பக்கா டயட்டா சாப்பிடுறீங்க. அவங்களே சொல்லுவீங்களா? இந்த மாதிரி சாப்பிடணும் அதுவெல்லாம்?
எல்லாரும் சொல்லுவேன், யாரும் கேட்கல, என் பசங்க கூட கேட்கல.
ஓ! ஆ.
கேட்கறதும் கேட்காத அவங்க இஷ்டம் தான், அதுக்கு நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அது வந்து கலிகாலம்.
உங்க ஃபேமிலி இப்ப எங்க இருக்காங்க?
ஆ
உங்க ஃபேமிலி?
அவங்க வீட்டில் இருக்காங்க
ஓகே, பிரிஞ்சிருக்கு. சரி, அதுக்குள்ள போவோம். இப்போ நீங்க நிறைய சினிமால நிறைய பேர் கூட வந்து நடிச்சிருக்கீங்க. அதெல்லாம் இருக்கு. இப்போ இருக்க காலகட்டத்துல இவங்க கூட நடிக்கணும், இவங்க கூட ஒர்க் பண்ணணும்னு ரொம்ப ஆசைன்னா யார்?
இப்போ வரைக்கும் எல்லாத்தையும் நான் ஒர்க் பண்ணிட்டேனே.
எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணீங்களா?
ஆமாம்.
இது வரைக்கும் ஒர்க் பண்ணது ஆளே இல்லையா?
ஆஹா
யார் கூட ஒர்க் பண்ணது ரொம்ப கம்ஃபர்டபுளா, ஓகே இவர் கூட ஒர்க் பண்ணும்போது நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு எனக்கு.
இல்லை, விஜய் சார் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப பிடிக்கும். விஜய்
நீங்க நிறைய இடத்துல வந்து பகவதி பத்தியும் பேசியிருக்கீங்க. நிறைய வந்து அவரை பத்தி மென்ஷன் பண்ணியிருக்கீங்க. அவரை பத்தி சொல்லுங்க.
ஆமாம், விஜய் சார் வந்து எனக்கு இவ்வளோ குழந்தை வெற்றின்னு நினைக்கிறேன் அந்த படத்தில் அவர் நடிச்சிருந்தார்.
ம்.
அப்போது சின்ன குழந்தையா இருந்தார். அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு ஒரு கண்ணகி ஒரு நல்ல கேரக்டர் பண்ணார். ஸோ அப்போ தான் அவங்க அப்பா வந்து எனக்கு பையனை ட்ரெயின் கொடுங்க அப்படின்னாரு. நான் வந்து ட்ரெயின் கொடுத்தேன்.
ம்.
ரொம்ப நல்லவர் விஜய் சார் வந்து.
ம்.
அதாவது அதிகம் பேசவே மாட்டார், குனிஞ்ச தலை நம்ம ராம இருப்பார், அந்த மாதிரி ஒரு கேரக்டர்.
ம்.
அப்போ அவங்க சிஸ்டர் வந்து இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அப்படியே அப்செட் ஆகிட்டார். ஏன்னே தெரியல, அந்த சின்ன வயசுலேயே வந்து அவருக்கு வந்து அந்த குழந்தை அவங்க தங்கச்சி இறங்குனதுனால அப்படியே மூட் அவுட் ஆகிட்டார். அது என்னன்னு எனக்கு இன்ன வரைக்கும் தெரியல. ஸோ அந்த மாதிரி யாருன்னா ஒரு பேர் இருந்தால் கூட அப்படியே ஒன்றா ஒரு ஆர்வமாக பார்ப்பார். அந்த பாப்பா பேர் இருந்தாலே ஆர்வமாக பார்ப்பார். அவர் சின்சியரான ஒர்க்கர். நான் வந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேச ஐயா அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். அஞ்சு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் காலையில் மேக்கப்போடு உட்காந்துருப்பார். அதுக்கப்புறம் ஒருத்தர் யாருன்னா விஜய். அதே மாதிரி அஞ்சு ஐம்பதுக்கெல்லாம் உட்காந்துருப்பார். ஆறு மணிக்கு ஃபஸ்ட் ஆட்டு ரெடியாக உட்காந்துருப்பார் விஜய். அவ்வளோ சின்சியாரிட்டி. அதாவது உடல் அவ்வளோ ஆரோக்கியமாக, இன்னைக்கு கூட பாருங்கள் எப்படி உடம்பு ஆ ஆரோக்கியம் வச்சுருக்காருல்ல, உடம்பு ஆரோக்கியமாக வைக்கணுங்கிறது ஒரு சிலரில் அவர் ஒரு சிலரில் அவர் ரொம்ப நல்ல உடம்பு ஆரோக்கியம். சரத் சார் இருக்கட்டும் இருக்கட்டும் சூர்யா சார், இவங்க மாதிரி கொஞ்சம் பேரில் உடம்பு ரொம்ப ரொம்ப இதாக வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதில் விஜய் சார் அந்த மாதிரி உடம்பை நல்லா வச்சுக்கணும் பாரு. ஒரு நம்ம கம்போஸ் பண்ணுறத அவர் இப்படி தான் உட்காந்துருப்பார், பார்க்காத மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஷார்ட்டில் வந்து கம்போஸ் பார்க்கவே மாட்டார். ட்ரை அதாவது ஒரு இது ட்ரெயின் பண்ணிக்க மாட்டார். ஒரே ஷாட்டு முடிச்சிருப்பார்.
நமக்கு டென்ஷனே இருக்காது, அவ்வளோ அழகாக பண்ணுவார். போர்டு மிதிக்கணும்னா அப்போல்லாம் அப்போல்லாம் இப்போல்லாம் ரோப்பு இல்லை, அப்போல்லாம் போர்டு தான் மிதிக்கணும். போர்டு மிதிக்கணும்னா நிறையா எங்கள் ஃபைட்டர்ஸே சேர்த்துருக்காங்க போர்டு மிதிச்சு, தைரியமாக மிதிப்பார். அப்புறம் டெம்போலின்னு ஒன்று வந்துச்சு, அதை மிதிப்பார். எந்த இதையும் அவர் விட்ட விட்டு வைக்கல. டான்ஸ் அவர் மாதிரி ஆடு ஆடுறதுக்கு ஆள் இல்லை. ஸோ எல்லாருமே வந்து எனக்கு நம்பர் ஒன் அவர் ரொம்ப பிடிக்கும். அஜித் எதிரிம்பாங்க, ஆனால் அஜித் அவரும் அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக இருப்பார். அவர் வீட்டில் இவர் சாப்பிடுவார், இவர் வீட்டில் அவர் சாப்பிடுவார். அதனால் கிடையாது. அந்த காலத்துலேயும் அப்படியே சொல்லுவாங்க, MGR உம் சிவாஜியும் எதிரிம்பாங்க, ரெண்டு பேரும் அவங்க வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்போ தெரியாது, யூடியூப்லாம் கிடையாதுல்ல. இப்போ யூடியூப்பில் எல்லாம் அவங்க சாப்பிட்டதை எடுத்து போடுறாங்க. ஓ ஆமாடா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, நம்ம தான் சண்டை போடுவோம், இவன் கொஞ்சம் திருந்திக்கிறான் இல்லையா. முன்னாடி அடிச்சுக்குவாங்களே சிவாஜி கணேசன் அங்கே அடி பயங்கர பட்டை கிளப்புவாங்க. இப்போல்லாம் அது கிடையாது.
ஆமா, அவரோட கடைசி படமா நடிச்சிட்டு இருக்காரு இப்போ.
நீங்கள் சொல்கிறீங்க, நான் கடைசி படமாக எனக்கு தோணலை.
அப்படியா? ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
இல்லை இல்லை எனக்கு தோணலை.
ஆ.
ஆமாம், எனக்கு எனக்கு சொல்லலை, சித்தர் சொல்லலை, கடைசி படம் தானே சொல்லலை.
ஆ. சரி, இப்ப நீங்க சொல்றீங்க அது கடைசி படமா இருக்காதுன்னு.
நீங்கள் எழுதி வச்சிங்க, நடிப்பார்.
ஓகே, மாத்திக்கோங்க தளபதி ஃபேன்ஸ்லாம். கடைசி படம் இல்லையா? பார்க்கலாம்.
நானும் தளபதி ஃபேன் தான்.
ஆ.
பாருங்க, ஆனால் நடிப்பார், நடிச்சே தீருவார்.
பாத்துடலாம். நிறைய பேர் உங்ககிட்ட கேக்குறது இந்த விக்கா, இல்ல நீங்க வந்து தலைக்கு கலர் அடிக்கிறீங்களா, அதெல்லாம் எது உண்மை?
விக்கு கிடையாது.
ஆ.
நான் வந்து ஒரு நம்ம மூலிகையாக ஒன்று வந்து இங்கே இது இங்கே ஒரு இடத்துல இருக்கும், ரெண்டு மூணு இடத்துல இருக்குது எனக்கு.
ம்.
அதுக்கு அந்த க இலை போடுவேன்.
ம். ஸோ அதனால தான் உங்க முடி வந்து பயங்கரமா இருக்கு. ஆ, எப்படி சொல்லியிருக்காங்களா? காம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்களா? இப்ப நிறைய பேர் கேக்குறாங்க விக்கு தான் போய் சொல்றாரு அப்படிலாம்.
நீங்கள் வேணால் ஆடியன்ஸை குளிச்சு இப்போ உங்கள்கிட்ட நீங்கள் நீங்கள்
ஆமா, அவர் ஆக்சுவலி வந்தப்ப குளிச்சுட்டு தான் வந்து நல்லா துணி துவைச்சிட்டு இருந்தீங்க.
நல்லா தலை தொட்டி இருந்தேன்ல, நீங்கள் தான் சாட்சி.
ஆமா. ஆமா, நான் இருக்கேன் சாட்சி.
ஆமாம்,
கரெக்ட். ரொம்ப thanks sir, நிறைய விஷயம் சொன்னீங்க. ஒரு படம் மாதிரி இருந்தது இன்னைக்கு ஃபுல்லாக உங்ககிட்ட நான் பேசினது. ஆஹ் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸு, நீங்க உங்க வாழ்க்கையில அனுபவிச்சதெல்லாம் எங்ககிட்ட சொன்னதுக்கு ரொம்ப thanks. இன்னமும் வந்து பயங்கர இளமையா டூ ஹண்ட்ரட் வயசுக்கு கின்னஸ் அடிக்கிறோம் நம்ம. ஓகே, congratulations, thank you so much.
கண்டிப்பாக.
வணக்கம்.
Thank you thank you.
ம்.
தாயை மதிக்காத யாரும் வந்து ஜெயிச்சதா சரித்திரம் இல்லை. புரட்சித்தலைவர் mgr அவர்கள் என்கிட்ட நிறைய வாட்டி சொல்லியிருக்காரு, அவர் படத்துலையும் சொல்லியிருப்பார். உங்கள் அம்மாவை வந்து சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. யாராவது அம்மாவை சாப்பிட்டீங்களான்னு கேட்காம இருந்தீங்கன்னா இந்த இந்த இதை ப்ரோக்ராம் பார்த்ததுக்கப்புறம் கண்டிப்பாக கேளுங்க. உங்கள் மனசு நிம்மதி உங்களுக்கே தெரியும், உங்களை அறியாமல் ஒரு நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் மேலே உங்களை நீங்கள் நேசிங்க. நம்ம நல்லா இருக்கோம், நம்ம கண்ணு நல்லா இருக்குது, உடம்பு பவர்ஃபுல்லாக இருக்கேன் சொல்கிறாங்க, இரநூறு வயசும் வாழ்றீங்களான்னு. அது மாதிரி சொல்லுங்கள், நம்ம நூறு வயசுமா நல்லா இருக்கணும், ஆரோக்கியமாக இருப்போம், ஆஸ்பத்திரிக்கு போகாமல் நம்ம காத்துக்கணும் அப்படின்னா அதுக்கான உடற்பயிற்சி நீங்கள் ஆரம்பித்து உங்கள் மனசு லெவலில் நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அடுத்தவங்களும் உங்களோட சந்தோஷமாக இருப்பாங்கங்கிறது நானே உதாரணம். அந்த இதை நீங்கள் கடைப்பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மிக பணிவாக மெர்க்குரி சேனலுக்கு நிச்சயமாக வேண்டுறேன். நம்புங்கன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக ரொம்ப நன்றி.